ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தொலைதூர காதல் ரேணுவோட கதையில் அடுத்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ரேணு சொன்னாங்க, நிலா எனக்காக என்னோட சந்தோஷத்துக்காக என்னை பார்க்க வர்றதா சொல்லியிருந்தாங்க. எனக்கு அவங்க அப்படி சொன்னதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிலா என்கிட்ட ரொம்ப ஜாலியாக நல்லா பேசினாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு ஒரு கைடு, ஒரு கார்டியன், ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக தான் இருந்தாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்கிட்ட ரொம்பவே ஜோவியராக நல்லா பேசுகிறாங்க. என்னை கொஞ்சம் கூட தனியாகவே இருக்க விடலை. எப்போவுமே என்னை கூப்பிட்டு பேசி கிண்டல் பண்ணி என்னை சிரிக்க வச்சுட்டே தான் இருந்தாங்க. நிலா இந்த மாதிரி இருப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு நிலா கூட பேசுறது, விளையாடுறது, ஜாலியாக இருக்கிறது. ஒரு நல்ல ஃப்ரெண்ட்லியாக எங்களுக்குள்ளே போக ஆரம்பிச்சுது. அந்த ஒன் வீக்லேயே நானுமே நல்லா நிலா கூட ஜாலியாக பேசி விளையாடி சிரிக்க ஆரம்பித்தேன். எல்லாத்தையுமே மறந்து. அவங்க என்னோட பெரியவங்க தான், நான் உங்களோட நாலு வயசு சின்ன பொண்ணு. ஆனால் என்னோட கோவத்துக்காக என்கிட்ட பொறுமையாக பேசுவாங்க. நான் என்ன சொன்னாலும் நீ சொன்னதான் கரெக்டு, ஆமாம் கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி நான் என்ன சொன்னாலுமே கேட்டு அதுக்கேற்றாப்புல நடந்துப்பாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. தெரியல, எனக்கு நிலாவையுமே அவ்வளோ பிடிச்சிருந்தது. அந்த நாள் நெருங்க நெருங்க நிலாவுக்கு கொஞ்சம் பயமே வந்துருச்சு. ஏன்னா நம்ம முன்ன பின்ன இது வரைக்கும் பார்க்காதவங்க, பேச மட்டும் தான் செஞ்சுருக்கோம்ல, எப்படி நம்ம போயிட்டு பார்க்குறது, நம்ம வேற சொல்லிட்டோமே, எப்படி போகிறது, பார்க்குறது, பேசுறது அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்ப யோசிக்க ஆரம்பித்தாங்க. நிலாவோட பேச்சில் ஒரு தடுமாற்றம் இருந்துச்சு, எனக்கு தெரிஞ்சுது. நான் கேட்டேன், என்ன நிலா என்னாச்சு உங்களுக்கு, எப்பவுமே நல்லா பேசுவீங்களே, எனக்கு என்ன ஏதோ தடுமாற்றமாக இருக்கே அப்படின்னு கேட்டேன். அப்போ நிலா சொன்னாங்க, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்கிறேன், ஆனால் நீ சிரிக்கக்கூடாது, எதுவும் நினச்சிக்க கூடாது, ஓகேவா அப்படின்னாங்க. நான் எதுவும் நினச்சிக்க மாட்டேன், நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ தான் எனக்கு நிலாவோட கேரக்டர் என்னன்னு எனக்கு தெரிஞ்சுது. அவங்க சொன்னாங்க, நான் நீ நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது, ஏதோ கொஞ்சம் உன்கிட்ட டெக்ஸ்டில் ஏதோ பேசி விளையாடுறந்தா என்னால் உன்னை எப்படி நேரில் பார்த்து பேச போகிறேன்னு எனக்கு தெரியல. நான் இது வரைக்கும் இப்படி தெரியாத பர்சனெல்லாம் பார்த்ததில்லை. அதனால் நான் உன்கிட்ட இப்போ ஒன்று கேட்குறேன், நீ செய்வியா அப்படின்னு கேட்டாங்க. நானும் என்ன அப்படி என்ன கேட்க போகிறீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டேன். எனக்கு உன்னோட ஒரு ஃபோட்டோ மட்டும் அனுப்ப முடியுமா? நான் இப்போவே உன்னை பார்த்துட்டேன்னா நான் உன்னை தான் பார்க்க போகிறேன் அப்படின்னு மைண்டில் கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணிப்பேன். நான் கொஞ்சம் அதுக்கேற்றாப்புல ரெடி ஆகிருவேன். அதுக்காக தான் கேட்குறேன், வேறு எதுக்காகவும் இல்லை. நேரில் பார்க்கும்போது எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாமல் உன்கிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். நீ கொஞ்சம் அனுப்புறியா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு முன்னாடி இருந்த பயம் அது எல்லாமே போயிருச்சு. அதனால் நானுமே ஒரு ஃபோட்டோ தானே நான் அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னேன். என்னோட ஒரு ஃபோட்டோ, ஒரு சுடிதார் போட்டிருந்தேன், ப்ளூ வித் ஒயிட். அதில் ஒரு ஃபோட்டோ நிலாவுக்கு அனுப்பி விட்டேன். நான் இப்படி தான் இருப்பேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். நிலா அந்த ஃபோட்டோவை பார்த்தாங்க. பார்த்துட்டு என்கிட்ட சொன்னாங்க, நீ என்ன இப்படி இருக்க, சின்ன புள்ள தானே, இன்னும் நல்லா அழகா மேக்கப் பண்ணிட்டு சூப்பராக இருக்கலாமே. அது என்ன நெத்தியில் பொட்டு இவ்வளோ பெருசாக இருக்குது, கொஞ்சம் சின்னதாக வை. எனக்கு கருப்பு கலர்னா ரொம்ப பிடிக்கும். கருப்பு கலரில் குட்டியாக ஒரு சின்ன ஸ்டிக்கர் போட்டு வச்சுக்கோ. அதுக்கப்புறம் த்ரெட்டிங் பண்ணலாமே, கேர்ள்ஸ் எல்லாம் வில்லு மாதிரி அழகாக வளைச்சி விட்டுருப்பாங்க, அந்த மாதிரி த்ரெட்டிங் பண்ணிக்கோ. அதில் கொஞ்சமாக மை பூசிக்கோ, அது இன்னுமே நல்லாயிருக்கும். நீ அவ்வளோ கலராக இருக்க, உனக்கு அந்த மை பூசிக்கிட்டு அந்த கருப்பு கலர் பொட்டை வைக்கும்போது அது இன்னுமே ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் நீ ரொம்பவே சின்ன பொண்ணு, அது என்ன சாலை டபுள் சைடு பின் பண்ணியிருக்க, அதை சிங்கிள் சைடாக போடு, மாடர்னாக ஸ்டைலாக இருக்கும். உன்னோட ஹேர் ஸ்டைல் கூட நீ இன்னுமே சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீ எந்த காலத்தில் இருக்க, டூ கே கிட்ஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்னு உனக்கு தெரியாதா? சைடு உச்சி எடுத்து அழகா ஸ்டைலாக இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கோ, ஓகேவா? ட்ரெஸ்ஸு ஓகே தான், blue white okay, dress okay, dress சூப்பராக இருக்குது. அது என்ன காலில் மாட்டுக்கு சலக்கை கட்டி விட்ட மாதிரி அவ்வளோ பெருசாக கொலுசு போட்டிருக்க, சிம்பிளாக அழகா ஒன் லைனில் சின்னதாக ஒரு கொலுசி போடு, அது அவ்வளோ அழகாக இருக்கும். நான் இந்த தப்பான எண்ணத்துலேயும் நான் சொல்லலை, இந்த மாதிரி இருந்தால் உனக்கு உன்னையே ரொம்ப பிடிக்கும், எனக்குமே ரொம்ப பிடிக்கும், அது அவ்வளோ அழகாக இருக்கும். நீ இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிப்பியா? அடுத்த முறை எனக்கு ஃபோட்டோ அனுப்பும்போது நான் சொன்ன எல்லாத்தையுமே நீ மாற்றிட்டு எனக்கு ஃபோட்டோ அனுப்புவியா அப்படின்னு நிலா என்கிட்ட கேட்டாங்க. ஒரு சின்ன ஃபோட்டோவில் அவங்க இவ்வளோ விஷயத்த நோட் பண்ணி என்கிட்ட சொன்னது எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் அப்படியே அவங்க சொல்கிறது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்தேன். நானுமே பதிலுக்கு சரி ஓகே, நீங்கள் சொன்ன எல்லாத்தையுமே நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன், நான் என்னை மாற்றிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் நான் கேட்டேன், என்னோடய ஃபோட்டோ மட்டும் பார்த்தீங்களே, ஏன் உங்களோட ஃபோட்டோவை நீங்கள் அனுப்பலை அப்படின்னு கேட்டேன். அதுக்கு நிலா சொன்னாங்க, நான் உன் பிக்கு கேட்டேன், அதனால் நீ அனுப்புன, ஆனால் நீ என்கிட்ட கேட்கவே இல்லையே, நான் எப்படி அனுப்புவேன் அப்படின்னு சொன்னாங்க. இது போங்காட்டமாக இருக்குப்பா, நான் அனுப்புனேன்ல, அப்போ நீங்களும் அனுப்பணும்ல அப்படின்னு சொன்னேன். நான் நேரில் வரும்போது நீ என்னை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் மறுபடியும் ஃபோட்டோ கேட்டேன், முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. நானுமே அதோட விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அடுத்த நாள் மறுபடியும், ஏ நான் நாளைக்கு உன் ஊருக்கு கிளம்ப போகிறேன், நீ என்ன பண்ண போகிற, என்னை நடு ரோட்லேயே நிற்க வைக்க போறியா, உன்னோட வீட்டுக்கு எப்படி வரணும்னு கூட எனக்கு தெரியாது, இப்போ கூட உனக்கு உன்னோட ஃபோன் நம்பர் கொடுக்கணும் நீ தோணவே இல்லை பத்தியா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணாங்க. ஃபோட்டோ கேட்க தெரிஞ்ச உங்களுக்கு ஃபோன் நம்பர் கேட்க தெரியாதா அப்படின்னு கேட்டேன். ஏம்மா ஆல்ரெடி நான் உங்ககிட்ட ஃபோன் நம்பர் கேட்டு மொக்க வாங்கினது போதாதா, இதெல்லாம் நீயே புரிஞ்சுட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் அதையுமே பண்ணுறேன், என்னோடய ஃபோன் நம்பர் இதுதான் சொல்லி அப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய ஃபோன் நம்பரையுமே அவங்களுக்கு சென்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் நாங்கள் வாட்ஸ்அப்பில் பேச ஆரம்பித்தோம். நிலாவுக்கு இன்னுமே என்னை எப்படி பார்க்க போகிறேன் அந்த தயக்கம் குறையவே இல்லை. மறுபடியும் என்கிட்ட சொன்னாங்க, நான் நேரில் பார்க்கும்போது பேசுகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், நான் பேசலைன்னா நீ பேசிடு, நான் அப்படி இருக்கேன்னு நீ அமைதியாக இருக்காத, யாராச்சும் ஒருத்தர் பேசினாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும், அதனால் நான் பேசுகிறேன்னா இல்லையோ நீ என்கிட்ட கொஞ்சம் பேசு, நான் அதுக்கப்புறம் நார்மல் ஆகிருவேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அதையும் நான் தான் பண்ணணுமா, சரி ஓகே நானே பேசுகிறேன் போதுமா, நீங்கள் ஃப்ரீயாக இருங்க, ஏன் இதை பற்றி இந்த அளவுக்கு யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப நார்மலாக பேசினேன். அப்போ அவங்க மறுபடியும் சொன்னாங்க, நான் மெசேஜில் பேசுகிறத நினச்சி நீ அப்படி நினச்சிக்காத, நான் அந்த மாதிரி கிடையாது, இதுதான் நிஜம், புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னாங்க. நானுமே சரி ஓகே நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் சைலண்டான ஆள் தான், ஓகேவா, நீங்கள் பேச வேண்டாம், நானே பேசுகிறேன் போதுமா, இப்போ வாச்சும் நீங்கள் கிளம்பி வருவீங்களா அப்படின்னு கேட்டேன். அவங்களும் சிரிச்சிட்டு சரி வரேன், நாளைக்கு நான் எங்கே வரட்டும், நேரடியாக உன்னோட வீட்டுக்கு வரட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. நிலா இது கிராமம், அட்ரஸை தேடிலாம் உங்களால் கண்டுபிடிக்க முடியாது, நீங்கள் ஸ்டேஷன் வந்துட்டு மட்டும் சொல்லுங்கள், நான் உங்களை வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். சரின்னு அடுத்த நாள் காலையில் நிலாவுமே ஸ்டேஷனுக்கு மார்னிங் ஒரு செவன் ஓ கிளாக்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டு எனக்கு கால் பண்ணாங்க. நானும் நிலாவை ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்காம சீக்கிரமே ஸ்டேஷனுக்கு போனேன். எனக்கு தான் யாருன்னு தெரியாதுல்ல, நான் பார்த்ததில்லையே அவங்கள. அங்கே போய் நின்றுட்டு கால் பண்ணி, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க சொல்லுங்க, எங்கே இருக்கிறீங்கன்னு சொல்லி நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். அவங்க, நான் இதோ இங்கே தான் இருக்கேன், என்னை தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நானும் சுற்றி சுற்றி பார்த்தேன், எங்கே இருக்கிறீங்க எங்கே இருக்கிறீங்கன்னுட்டு. அவங்க என் முன்னாடி இருந்துக்கிட்டு என்கிட்ட விளையாடிட்டு இருந்திருக்காங்க. பக்கத்தில் ஒரு சேரில் தான் இருந்தாங்க. எனக்கு தெரியாது அது. அங்கே இருக்கேன் இங்கே இருக்கேன், உனக்கு பின்னாடி தான் இருக்கேன் பாருன்னு சொல்லி விளையாடிட்டு இருந்தாங்க. நான் ஃபைனலாக இப்போ சொல்ல போறீங்களா இல்லையா, இல்லை நான் போகவா அப்படின்னு கேட்டேன். தெரியுமா, உன்னோட ரைட் சைடில் பாரு, அங்கே ஒரு சேரில் பிளாக் கலர் ஷர்ட்டு காக்கி கலர் பேண்ட்டில் ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க யார்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு உனக்கு தெரியுமா? ரேணு அப்படிங்கிற ஒரு பொண்ணுக்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ நீ வந்து கூப்பிட்டுட்டு போறியா அப்படின்னு கேட்டாங்க. நானும் சடனாக திரும்பி பார்த்தேன். ஜீனு ஷர்ட்டு, அவ்வளோலாம் உயரம் கிடையாது, நார்மலான ஹைட்டு. ஒரு ஷூ போட்டிருந்தாங்க. ஒரு கையில் ஒரு வாட்ச், இன்னொரு கையில் சில்வரில் ஒரு ப்ரைஸ்லெட், கழுத்தில் சின்னதாக சிம்பிளாக ஒரு சின்ன செயின் போட்டிருந்தாங்க. ரொம்பவே சிம்பிளாக, அதே சமயம் பார்க்குறதுக்கு நல்ல லுக்காக அந்த மாதிரி இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம், இவங்க கிட்ட தான் பேசுகிறோமா அப்படின்னு தெரியாது. ஒரு சின்ன அதிர்ச்சியில் அப்படியே நின்றுட்டு இருந்தேன். அவங்க மறுபடியும் பேசுனாங்க. ரேணு, உன்னோட கண்ணுக்கு நான் தெரியறேனா இல்லையா? இன்னும் அங்கே நீ என்ன பண்ணிட்டுருக்க, எங்கள் பக்கத்தில் வரமாட்டியா அப்படின்னு கேட்டாங்க. நான் அப்போ தான் சுய நினைவுக்கு வந்து இதோ வர்றேன் அப்படின்னு அந்த சேரில் அவங்க பக்கத்தில் போய் உட்காந்துருந்தேன். ரெண்டு பேருமே கொஞ்ச நேரத்துக்கு எதுவுமே பேசலை. ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கும் அந்த சேரில், அந்த ஸ்டேஷனில் அங்கே தான் இருந்தோம். அவங்க என்ன சைடை அப்படி திரும்பி பார்த்தாங்க. நான் தலை குனிஞ்சி உட்காந்துருந்தேன். நிலா கண்டிப்பாக மனசில் நினச்சிருப்பாங்க, நம்ம இவளை பேச சொன்னோம், ஆனால் இவ நமக்கு மேலே சைலண்ட்டாக வந்து இருக்காளே அப்படின்னு கண்டிப்பாக நினச்சிருப்பாங்க. என்னை பார்த்து சிரிச்சிட்டு அவங்களும் எதுவுமே பேசாமல் அப்படியே இருந்தாங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே டைம் போச்சு. அப்போ நிலா தான் மறுபடியும் பேசுனாங்க. என்ன, நம்ம இப்போ இங்கேயே இப்படியே தான் இருக்க போகிறோமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ தான் நான் பேச ஆரம்பித்தேன். இல்லை, வாங்க நம்ம போகலான்னு சொல்லி நிலாவை அங்கேருந்து கூப்பிட்டுட்டு போனேன். நிலாவை பின்னாடி உட்கார சொல்லிட்டு நான் பைக்கை ஸ்டார்ட் பண்ணேன். அப்போ நிலா என்கிட்ட, எனக்கு பின்னாடி உட்காந்து வந்து பழக்கம் கிடையாது, நான் பைக் ஓட்டவா அப்படின்னு கேட்டாங்க. உங்களுக்கு இந்த ரூட்டு தெரியாது, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், நான் ஓட்டுறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை, நான் ஓட்டுறேனே, நீ எனக்கு எப்படி வரணும் அப்படின்னு மட்டும் சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நானும் நீங்களே ஓட்டிக்கோங்க அப்படின்னு வண்டியை நிலா கிட்ட கொடுத்துட்டு நான் அவங்க பின்னாடி அமைதியாக அப்படியே உட்காந்துருந்தேன். சொன்னேன், ஸ்ட்ரெயிட்டாக போங்க, ரைட்டில் போங்க, லெஃப்டில் போங்க, இங்கே கொஞ்சம் பள்ளமாக இருக்கும், அதில் ஒரு ஸ்பீட் பிரேக்கர் வருது, கொஞ்சம் மெதுவாக போங்க அப்படின்னு சொல்லி பின்னாடி இருந்து கைட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அவங்க ரொம்பவே பொறுமையாக அழகாக வண்டி ஓட்டிகிட்டு இருந்தாங்க. எங்கள் ஊர் ரோடு ஒரு ஒத்தையடி பாதை, பள்ளமும் மேடு மேடு பள்ளம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நான் அதெல்லாம் பார்த்தது கிடையாது. வண்டி அது பாட்டுக்கு போட்டு அடித்து விட்டு ஓட்டிகிட்டு போவேன். நிலா அப்படி கிடையாது, ரொம்பவே பொறுமையாக வண்டி ஓட்டினாங்க. என்கிட்ட சொல்லிகிட்டே தான் வந்தாங்க, பாரு ரோடு எவ்வளோ மோசமாக இருக்குது, ரொம்பவே பொறுமையாக போகணும், ஏன் ஹெல்மெட் எடுத்துகிட்டு வரல, முன்னாடி போகிற வண்டி மண் தூசி எல்லாமே கண்ணில் தான் விழுது, பைக் ஓட்டும்போது கண்டிப்பாக ஹெல்மெட் போடணும் சரியா அப்படின்னு என்கிட்டயுமே சொன்னாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட சொன்னேன். அப்போ நிலா சொன்னாங்க, பரவாயில்லையே, நான் சொன்ன மாதிரி நீ எல்லாமே சேஞ்ச் பண்ணியிருக்க அப்படின்னு சொன்னாங்க. என்னது, நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க, எனக்கு புரியலையே அப்படின்னு கேட்டேன். நீ ஃபோட்டோ அனுப்பும்போது நான் உன்கிட்ட சொன்னேன்ல, குட்டியாக பொட்டு வச்சுக்கணும், ஷால் ஒன் சைடு போடணும், ஹேர் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணணும், த்ரெட்டிங் பண்ணியிருக்கணும், இது எல்லாமே நீ பண்ணியிருக்கியே அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்போ என்ன அதுக்குள்ளே இது எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு தோணுச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் அமைதியாக ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்காம தான் ஸ்டேஷனில் இருந்தோம். ஆனால் எப்படி இது எல்லாத்தையுமே நிலா நோட் பண்ணாங்க அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். அப்போ நிலாவே மறுபடியும், என்ன சத்தத்தையே காணோம் அப்படின்னு கேட்டாங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் எப்போ நோட் பண்ணீங்க அப்படின்னு கேட்டேன். அதான் ஸ்டேஷனில் என்னை தேடும்போது தெரு தெருன்னு முழிச்சிட்டு இருந்தியே, அப்போவே நான் எல்லாத்தையுமே பார்த்துட்டேன், நீ ரொம்பவே அழகாக இருக்க. அதுக்கப்புறம் நான் சொன்னதை கேட்டு ஃபாலோ பண்ணதுக்கு ரொம்பவே thank you அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அவங்க அப்படி சொன்னதுக்கு என்ன சொல்ல தெரியலை. எதுவுமே பேசாமல் அமைதியாகவே வந்தேன். வீடுமே வந்துருச்சு. வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்தேன். என் வீட்டில் என்னோட அம்மாவை தவிர வேற யாரும் கிடையாது. நீங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்கலாம், எந்த ஒரு தயக்கமும் வேணாம், என்னோட அம்மா மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நிலாவை வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்தேன். என்னோட அம்மாவை பார்த்ததும் நிலா நல்லாவே பேசுனாங்க. எப்படிம்மா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அம்மான்னு சொல்லி தான் பேசுனாங்க. என் அம்மாவும் நல்லாவே பேசுனாங்க. சரிம்மா டயர்டாக வந்திருப்ப, குளிச்சுட்டு வா, சாப்பிட்லாம் அப்படிலாம் சொன்னாங்க. நிலாவுக்கு கொஞ்சம் புது இடம்ல, நான் அவங்கள கொஞ்சம் நார்மலாக ஃபீல் பண்ண வைக்கணுமே. நிலா இங்கே வாங்க, என்னோட வீட்டை பாருங்க, என் கிராமம் பிடிக்குன்னு சொன்னீங்கல்ல, இங்கே வாங்கன்னு சொல்லி பின்னாடி தோட்டத்துக்கு கூப்பிட்டுட்டு போனேன். என்னோட வீட்டுக்கு பின்னாடி தோட்டத்தில் வாய்க்கால் இருக்கும். அதில் எப்பவுமே தண்ணி போயிட்டே இருக்கும். நிலாவை கூப்பிட்டு காமிச்சேன். அவங்க அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஏன் என்ன வீட்டுக்கு பின்னாடி தண்ணியெல்லாம் ஓடுது, ரொம்ப நல்லா இருக்குப்பா அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்போ அவங்கக்கிட்ட, இங்கே இறங்கி குளிக்கணும்னா இதிலே கூட நீங்கள் குளிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். நிலா அந்த தண்ணியை பார்த்துட்டு, இது என்ன தண்ணி, அழுக்கா இருக்கு, நான் இங்கே குளிக்கிறதா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் வேணும்னா உங்களை இன்னொரு இடத்துக்கு கூப்பிட்டுட்டு போகட்டா அப்படின்னு கேட்டேன். நிலாவுமே சரின்னு சொன்னாங்க. இல்லை, நீங்கள் எதுக்கும் பசியில் வந்திருப்பீங்க, நம்ம சாப்பிட்டுட்டு அங்கே எல்லாமே நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன், சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொன்னேன். நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பணும். இந்த டைம் நிலா கிட்ட சொல்லிட்டேன், நீங்கள் அமைதியாக பின்னாடி வாங்க, இந்த ஊர் இது எல்லாமே உங்களுக்கு தெரியாது, நான் கூப்பிட்டுட்டு போகிறேன்னு சொல்லவும் நிலாவும் கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்க. அங்கேருந்து ஒரு ஆற்றுக்கு கூப்பிட்டுட்டு போனேன். அவங்க எல்லாத்தையுமே பார்த்து, என்ன இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது, எவ்வளோ நல்லா இருக்குது ஊர், ரெண்டு பக்கம் மரம், பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் இந்த பறவையோட சத்தம். எனக்கு அங்கே சிட்டியில் எப்போவுமே அந்த வண்டியோட சவுண்டை கேட்டு கேட்டு அந்த இறைச்சல்ல எனக்கு டென்ஷன் ஆகும். ஆனால் இங்கே அமைதியாக இருக்குல்ல அப்படின்னு அந்த ஊரை ரசிச்சுக்கிட்டே என்கிட்ட சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. வாழ்ந்தா இந்த மாதிரி ஒரு ஊரில் தான் இருக்கணும். சே, நீங்களாம் கொடுத்து வச்சவங்கப்பா, வாழும்போதே சொர்க்கத்தில் வாழ்றீங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு நம்ம எப்பவுமே இருக்கிற ஊர் நமக்கு அது பெருசாக தெரியல. ஆனால் நிலா அவ்வளோ பேசுனாங்க ஊரை பற்றி. அங்கேருந்து ஒரு ஆற்றுக்கு கூப்பிட்டுட்டு போனேன். தண்ணி நிறையா ஓடிட்டு இருந்துச்சு. அந்த படிக்கட்டில் நிலா அந்த தண்ணியை கையில் எடுத்து தொட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. நான் அதை பார்த்துட்டு இருந்தேன். என்கிட்ட பேசுனதுக்கும் இவங்க நடந்துக்கிறதுக்கும் எனக்கு ரொம்பவே வித்தியாசமாக இருந்துச்சு. சின்ன புள்ள மாதிரி தண்ணியில் இறங்கி விளையாடிட்டு இருந்தாங்க. பயம்லாம் இல்லை, புது இடத்துக்கு வந்திருக்கோம், ஆழம் இவ்வளோ இருக்கும், எதுவுமே இல்லாமல் தண்ணிக்குள்ளே இறங்கி விளையாட ஆரம்பித்தாங்க. நான் என்னோடய ஃபோன் எடுத்து அதை எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ண ஆரம்பித்தேன். நிலாவுக்கு தெரியாமலேயே அவங்க நல்லா தண்ணியில் இறங்கி நல்லா குளிச்சு ஃபுல்லாகவே நனைஞ்சிட்டாங்க. ரெண்டு மணி நேரமாக அந்த தண்ணியில் தான் விளையாடிட்டு இருந்தாங்க. நானும் போதும் டைம் ஆயிடுச்சு வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கூப்பிட்டாலும் இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கிறானே அப்படின்னு சொல்லி சின்ன குழந்தை மாதிரி தண்ணியில் விளையாடிட்டு இருந்தாங்க. நான் அவங்க கிட்ட கேட்டேன், முன்ன பின்ன தண்ணியெல்லாம் நீங்கள் பார்த்ததே இல்லையா அப்படின்னு நக்கலாக கேட்டேன். நீ சொன்னாலும் அதுதான் நிஜம். அங்கே சிட்டியில் பைப்பில் தண்ணி வர்றதே கஷ்டம், வாரத்தில் ரெண்டு நாள் தண்ணி வராது. ஆனால் இங்கே பாரு எவ்வளோ தண்ணி, இந்த தண்ணியெல்லாம் எங்கே தான் போகுது, எவ்வளோ தண்ணி இருக்குது அப்படின்னு ரொம்பவே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருந்தாங்க. அங்கேருந்து சரி போதும், நாளைக்கும் கூட இங்கே வந்து விளையாடலாம் அப்படின்னு நிலவை அங்கேருந்து கூப்பிட்டுட்டு போனேன். பக்கத்தில் ஒரு கோவில், அந்த கோயிலுக்குமே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படி வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு என்னோடய தோட்டத்தை எல்லாமே காமிச்சேன். என்னென்ன செடியெல்லாம் வச்சுருக்கேன், எப்படி இருக்குது எல்லாத்தையுமே நிலாவும் பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மதியம் மறுபடியும் லஞ்சு சாப்பிட்டுட்டு இன்னொரு ஒரு இடத்துக்கு கூப்பிட்டுட்டு போகிறேன், அது உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொன்னேன். என்னோட அம்மா மீன் குழம்பு சமைச்சு அந்த மீனை கொஞ்சம் வறுத்துமே வச்சுருந்தாங்க. எனக்கு அதிகமாக தெரியாது நிலா அவங்கள பற்றி என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்னா எனக்கு அதிகமாக தெரியாது. கேட்டேன் ஃபிஷ்ஷு பிடிக்குமா அப்படின்ட்டு, சாப்பிடுவேனே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்டேங்க. நானுமே பார்த்துட்டு இருந்தேன். அப்போவே எனக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு மீனுன்னா பிடிக்காதுன்னுட்டு. அந்த மீன் முள் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, அது அவங்களுக்கு பிச்சு சாப்பிட தெரியல. அதை அப்படியே ஓரமாக வச்சுருந்தாங்க. நான் பிச்சு கொடுக்கவா, சாப்பிட்றீங்களா அப்படின்னு கூட கேட்டேன். அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரியல. இல்லை பரவாயில்ல நான் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி ஏதோ ஒன்று ஒன்றா எடுத்து எலி கொறிச்ச மாதிரி கொறிச்சிட்டு இருந்தாங்க. நானும் அப்படியே விட்டுட்டேன். அப்புறம் சாப்பிட்டுட்டு எங்கள் எங்களோட தெரு பசங்களோட ஆற்றுக்கு நடந்து போனோம். பசங்க எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு நான், நிலா, பசங்க எல்லாரும் சேர்ந்து ஆற்றுக்கு போனோம். பசங்க எல்லாருமே நிலா கூட அவ்வளோ அட்டாச்ட் ஆயிட்டாங்க. அவங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்துக்கிட்டாங்க. நான் மட்டும்தான் தனியாக வந்துட்டு இருந்தேன். அவங்க கூட எல்லாம் நல்லா பேசி சிரிச்சிட்டு ஜாலியாக நிலா நடந்து வந்துட்டு இருந்தாங்க. அங்கே ஆற்றுக்கு போனதும் அங்கே அவ்வளோ பெரிய மணல் மேடு, ஒரு பாலைவனம் மாதிரி அந்த அளவுக்கு மணல் மேடு இருக்கும். அங்கே அவ்வளோ மரங்கள், அடர்ந்த மரங்கள், பச்சை பசேன்னு அவ்வளோ அழகாக இருக்கும். அங்கே நிறைய ஷூட்டிங் எல்லாம் கூட வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. அங்கே முக்கியமாக கொடுக்காப்பள்ளி தெரியுமா? அந்த மரம் நிறைய இருக்கும். அந்த மரத்துக்கு அப்புறம் ஒரு அழகான ஆறு ஓடிக்கிட்டே இருக்கும். தண்ணி கண்ணாடி மாதிரி அவ்வளோ தெளிவாக தெரியும். நிலவை நான் அந்த இடத்துக்கு தான் கூப்பிட்டுட்டு போனேன். அந்த மணல் மேலெல்லாம் ஏறி ஜாலியாக சறுக்கி விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மரத்தில் ஏறெல்லாம் செஞ்சாங்க, ஏறி விளையாடிட்டு இருந்தாங்க. நான் அதை எல்லாத்தையுமே ஃபோட்டோ, வீடியோஸ் எல்லாமே எடுத்தேன். அங்கேருந்து அந்த கொடுக்காப்புளி அந்த காயை பறித்து அவங்களுக்குமே கொடுத்தேன். அவங்களுக்கு அது என்னன்னு தெரியாது போல, எப்படி சாப்பிடணும்னு தெரியல. இது என்னது டிஃப்ரெண்ட்டாக இருக்கே, புதுசாக இருக்கே, இது என்னன்னு கேட்டாங்க. இது உங்களுக்கு தெரியாதா? இதுக்கு பேர் தான் கொடுக்காப்பள்ளி, இது சாப்பிட்டா நல்லாயிருக்கும், இனிக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குமே பறித்து கொடுத்தேன். சாப்பிட்டுமே பார்த்தாங்க, நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதையும் தாண்டி ஆறு ஓடுச்சு. அந்த ஆற்றை பார்த்ததும் மறுபடியும் தண்ணிக்குள்ள இறங்கிட்டாங்க. பசங்களும் அவங்க கூட நல்லா சேர்ந்துட்டாங்கல்ல, மீனெல்லாம் இருக்கும் பிடிக்கலான்னு சொல்லி ஏதேதோ பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ஓரமாக இருந்து வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு இருந்தேன். நிலா நான் நினச்சதுக்கு மாறா ரொம்பவே வித்தியாசமாக இருந்தாங்க. நிலா வந்தது என்னவோ என்ன பார்த்துக்கிறதுக்காகத்தான். ஆனால் இங்கே நடக்கிறது என்ன தெரியுமா? தெரியாதனமா இந்த பசங்களை கூப்பிட்டுட்டு வந்துட்டேன். அக்கா அக்கான்னு சொல்லி நிலாவை விடவே இல்லை. நிலா கூட தான் ஃபுல் டைம் ஒட்டிக்கிட்டே இருந்தாங்க. என்னால் கூட நிலா கிட்ட பேச முடியலை. நான் தூரமாக இருந்து வேடிக்கை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் தெரு பசங்களும் நல்லாவே அட்டாச் ஆயிட்டாங்க. அக்கா நீங்கள் பாட்டை போடுங்க, நாங்கள் டான்ஸ் ஆடுறோம்னு சொல்லி அந்த ஆற்றுல அங்கேயே கிடந்து பயங்கரமாக டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருந்தாங்க. நிலா பார்த்து நல்லா சிரித்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நிலாவையுமே பிடிச்சி இழுத்து வாங்கக்கா டான்ஸ் ஆடுங்க ஆடலான்னு சொல்லி பிடிச்சி இழுத்து வச்சு ஆட வச்சிட்டு இருந்தாங்க. அவங்க என்னோட மூஞ்ச பார்த்தாங்க. நான் வேணா திரும்பிக்கிறேன், நீங்கள் வேணா ஆடுங்கன்னு சொன்னாங்க. ஏ அதெல்லாம் இல்லை, எனக்கு அதெல்லாம் வராதுப்பா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தூரமாக தான் நின்னாங்க. பசங்க விடலையே, பிடிச்சி இழுத்து வச்சு ஆடுங்கன்னு சொல்லி அவங்களும் ஏதோ கொஞ்சம் ட்ரை பண்ணி நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா விளையாடிட்டு போகும்போது பேசிட்டே போனோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த மாதிரிலாம் நான் இருந்ததே கிடையாது. இங்கெல்லாம் இருந்தால் எவ்வளோ ஜாலியாக இருக்குல்ல. டெய்லி காலையில் ஆற்றுல குளிக்கலாம், விளையாடலாம், எவ்வளவோ இருக்குது. சூப்பர்ப்பா இந்த ஊர், இந்த இடம் எல்லாமே அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அது மட்டும்தானா, நாங்கள்லாம் இல்லையா அப்படின்னு கேட்டேன். நீங்களும் தான், இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தானே அப்படின்னு சொன்னாங்க. சரி நீ பேசிட்டு அங்கேருந்து வீட்டுக்குமே வந்தோம். நைட்டு நிலாவுக்காக நான் தான் சமைச்சேன். தோசை ஊற்றி கொடுத்தேன். ரெண்டே ரெண்டு தோசை தான், அதுக்குள்ளே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பேசிகிட்டு இருந்தோம். நான் நிறைய பேசினேன் நிலா கிட்ட. அன்னைக்கு நைட்டு நிலா கிட்ட என்னை பற்றி எல்லா விஷயமும் சொல்லிக்கிட்டு இருந்தேன். நிலா மேலே எனக்கு அப்படி ஒரு நம்பிக்கை, யாருன்னே தெரியாத போதும் எனக்கு அவ்வளோ நம்பிக்கை நிலா மேலே இருந்துச்சு. என்னோட பர்சனல் எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் நிலா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். நிலாவும் அதே மாதிரி அவங்கள பற்றி எல்லாமே என்கிட்ட சொன்னாங்க.
ரெண்டு பேரும் நேரம் போகிறதே தெரியாமல் இருந்து பேசிக்கிட்டே இருந்தோம். நிலா அடுத்த நாள் காலையில் தான் ஊருக்கு போகிறாங்க. ஸோ அது வரைக்கும் என் கூட பேசிக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நான் இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.